டேய், உங்களை இவ்வளோ கோடிக்கு கொடுத்து வாங்கி உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டீங்கன்னு நினைக்க வச்ச சிஎஸ்கேவில் அதிக விலைக்கு வாங்கப்பட்டு சொதப்பிய முக்கியமான ஒரு நான்கு வீரர்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவே இது வரைக்குமே யாருக்குமே எவ்வளவு கோடி எடுத்து சம்பளம் கொடுத்ததே இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வந்து ஒரு ஆளுக்கு கொடுத்தாங்க. அந்த ஆள் வந்து கண்டிப்பாக நமக்கு வேறு லெவலில் சப்போர்ட் பண்ணுவார், சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் அவர் நமக்கு கொடுத்த பல்பு யாராலுமே கொடுக்க முடியாதுங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல் சீசன் ஆக்ஷனில் வந்து நம்ம டீமுக்கு ஒரு முக்கியமான வீரர் வரப்போகிறாரு. ஒருத்தர் போனால் என்ன, இன்னொருத்தர் அவர் பேக்கப்பாக நமக்கு வந்திருக்காரு, கண்டிப்பாக நமக்கு வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. கடைசியில் போட்டார் பாருங்க. நாம வேறு யாரும் இல்லைங்க, நம்ம பென் ஸ்டோக்ஸ் தாங்க. கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி இருபத்தஞ்சு இரு கோடிக்கு பென் ஸ்டோக்ஸை சிஎஸ்கே ஆக்ஷனில் வந்து ஏலம் எடுத்தாங்க. ஸோ அந்தளவுக்கு போட்டி போட்டு இவரை ஏலம் இடத்துல எடுத்து மேட்சில் பார்த்தீங்கன்னா பாதி மேட்ச் மட்டும் ஆட வச்சாங்க, பாதி மேட்ச் வெளியே தான் உட்கார வச்சாங்க. கேட்டால் இன்ஜுரின்னு சொன்னாங்க. அந்த பாதி மேட்ச்லேயும் சரியான பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஸோ பென் ஸ்டோக்ஸு எதுக்கு நீ லாய்க்கு இல்லை, ஸோ நீ போய் வெளியே உட்காருன்னு சொல்லிட்டு அவரை வந்து கடைசி வரைக்கும் வெளியே உட்கார வச்சுட்டு நம்ம டீமை கப் அடிச்சுன்னு வெளியே வந்துட்டாங்க. ஆனால் அவரை உள்ளே வச்சிருந்தா கண்டிப்பாக சிஎஸ்கே வந்து எந்த நிலைமைக்கு போயினுக்குன்னு தெரில. ஸோ இப்படியெல்லாம் ஏலத்தில் எடுத்து இவ்வளோ ப்ரைஸ் கொடுத்து இப்படி வாங்கிட்டு போயிட்டு அவரை வந்து வெளியே உட்கார வைக்கிறதுக்கு தான் சிஎஸ்கே வந்து இவரை ஏலத்தில் எடுத்தாங்களான்னு சொல்லிட்டு ரசிகர்கள் ஒரு பக்கம் வந்து குமுற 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 வச்சு செஞ்சிட்டாங்க. ஸோ இதுதாங்க சிஎஸ்கே வந்து இவ்வளவு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே வந்து இருபத்தி நாலு வரைக்குமே ஐபிஎல் விளையாடி இருக்காங்க. இவருக்கு மட்டும்தான் இவ்வளோ கோடி கொடுத்து ஆக்ஷன்லேயே எடுத்திருக்காங்க. ஸோ இவரே இவர் இப்படி இப்படி பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னும் அதிக கோடி கொடுத்து அவர் வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லாத வீரராக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணப்பா கௌதம்ங்க. இவரை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஐபிஎல் ஆக்ஷனில் ஒம்பது புள்ளி இருபத்தஞ்சு கோடிக்கு சிஎஸ்கே வாங்கினாங்க. எதுக்கு வாங்கினாங்க, ஏன் வாங்கினாங்கன்னே தெரில. அவரை ஒரு மேட்ச்சு கூட ஆட வைக்கல, அவ்வளோ கோடு கொடுத்து சும்மா வெளியே உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க. அவரை வந்து ஏன் எடுத்தாங்க அப்படின்ட்டு தெரியல. அந்த நேரத்தில் சிஎஸ்கே நிர்வாகம் எந்த மாதிரியான முடிவு எடுத்து அவருக்கு ஒம்பது புள்ளி இருபத்தஞ்சி கோடி கொடுத்து அவர் ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னு தெரியல. எல்லாருமே ஆடி போயிட்டாங்க அந்த ஆக்ஷனில் இவரை இவரை சிஎஸ்கே இவ்வளோ கோடி கொடுத்து எடுத்ததை பார்த்துட்டு. ஆனால் ஒரு மேட்ச்சு கூட ஆட வைக்கலைங்க. ஒரு மேட்ச் இல்லாமல் எல்லா மேட்சும் வெளியவே உட்கார வச்சாங்க. அவரும் வந்தார், சம்பளத்தை வாங்கினாரு, ஜாலியாக போயிட்டாரு, ஒன்றுமே பண்ணல. அதுதான் உண்மை. இவரை எடுத்ததுக்கு இவரால் என்ன பண்ண முடியுமோ, இவரை சம்பளம் கொடுத்து உட்கார வைக்க முடியுமோ அதை வந்து அழகாக வச்சு சிஎஸ்கே பண்ணிட்டாங்க. அவருக்கு கொடுத்த அந்த ஒம்பது கோடிக்கு வேறு யாராச்சும் நல்ல பிளேயர் சான்ஸ் கொடுக்குறவங்களை எடுத்து கொடுத்து அவரை வந்து லெவன்ஸில் போட்டு ஆட வச்சிருந்தாவாச்சும் நமக்கு ஒரு நல்ல நியூஸாவது கிடந்திருக்கு. ஆனால் இவரை போட்டு இவரை இவ்வளோ கோடிக்கு வாங்கினதுனால ஒரு யூஸும் நமக்கு கிடையாது. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான லெஜண்ட் இருக்காருங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேதார் ஜாதவ். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஐபிஎல் ஆக்ஷனில் வந்து ஏழு புள்ளி எட்டு கோடிக்கு அவரை எடுத்தாங்க. எடுத்து ஒன்றுமே பண்ணல. அவரால் என்ன பண்ண முடியுமோ, எப்படி தோக்க வைக்க முடியுமோ, நமக்கு வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அது தரமான முறையில் சப்போர்ட் பண்ணார். அந்த அளவுக்கு வேறு லெவலில் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. ஸோ இவரை இந்த கோடிக்கு எடுத்ததுனால சிஎஸ்கேவுக்கு லாஸ் என்ன தெரியுமா? ரெண்டு மூணு மேட்ச் வந்து தோக்க வச்சுட்டாருங்க. அதனாலே சிஎஸ்கே என்ன பண்ணிட்டாரு, நீ போ, எங்கள் டீமுக்கே வேணாம், உனக்கு இவ்வளோ கோடி கொடுத்தது வேஸ்ட்டு, நீ வெளியே போன்னு சொல்லி அடித்து துரத்திட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் பல டீமை வந்து தோக்க வச்சு தான் பார்த்துருக்கோம். இவர் வந்து ஜெயிக்க வச்சு யாருமே இன்னும் பார்க்கல. ஸோ அடுத்த பால் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான வீரர் இருக்காருங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபிளின்டாப்பு, இங்கிலாந்து ஃபாஸ்ட் பவுலர், ஆல்ரவுண்டர் கூட சொல்லலாம். இவர் இவரை வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது ஐபிஎல் சீசனில் தோனி அவர்கள் பிளானில் வந்து இவரை ஏழு புள்ளி ஆறு கோடிக்கு ஏழு எடுத்தாங்க. இவரை ஏன் எடுத்தாங்கன்னே தெரியாமல் சிஎஸ்கே நிர்வாகம் இவரை வச்சு செஞ்சிட்டாங்க. இவர் தான் சிஎஸ்கேவை வச்சு செஞ்சாங்களா என்னமோ தெரியல, அவங்க இவனை வச்சு செஞ்சாங்களா என்னமோ தெரியல. அந்த அளவுக்கு தரமான சம்பவம் எல்லாம் பண்ணார். கிட்டத்தட்ட இவ்வளோ கோடி கொடுத்து இந்த அளவுக்கு வாங்கி ஒஸ்ட்டாக பண்ணி சிஎஸ்கேவிற்கு எந்த அளவுக்கு பல்பு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு தரமான பல்புகள் எல்லாம் கொடுத்தாங்க இந்த நாலு வீரர்களுமே. முக்கியமாக பென் ஸ்டோக்ஸாக ஆகட்டும், க கிருஷ்ணப்பா கௌதம் தாங்க, அவர் வேற லெவலில் கொடுத்துட்டாரு. கடைசி வரைக்கும் அவரை வந்து ஒரு மேட்சில் கூட ப்ளே பண்ண முடியல. அந்த அளவுக்கு தரமான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்க மக்களே. ஸோ பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவிற்கு அதிக விலைகள் கொடுத்து ஒவ்வொரு சீசன்லையுமே எந்த சரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் ஒஸ்ட்டாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண வீரர்களை பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ இதில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன, இந்த வீரர்கள் எடுத்தது சரியாக தவறா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள்.